புதுச்சேரி மற்றும் காரைக்கால் காங்கிரஸ் கமிட்டியின் அன்பிற்கும் பாசத்திற்கும் அனைத்து தலைவர்களின் அன்பையும் பேர் ஆதரவையும் பெற்ற எங்கள் அன்பிற்குரிய அன்பு தம்பி காரைக்கால் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரஞ்சித் அவர்களே, விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் வி. நாராயணசாமி அவர்களே, எங்கள் பாசத்திற்குரிய முன்னாள் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான அண்ணன் AV Subramanian அவர்களே, முன்னாள் அமைச்சர் அண்ணன் RK அவர்களே, புதுச்சேரியின் துணைத் தலைவர்கள், அதாவது முன்னாள் அரசு கொறடா, ஒரு எழுச்சி பேச்சாளர், நமது காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் அனந்தராமன் அவர்களே, எங்கள் மூத்த துணைத் தலைவர் TK Devadas அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாரிமுத்து அவர்களே, மரியாதைக்குரிய MOH Basheer அவர்களே, இந்த காரைக்கால் மாவட்டத்தின் தலைவராக விளங்கக்கூடிய உங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய காரைக்கால் காங்கிரஸை வழிநடத்திக் கொண்டிருக்கும் மாவட்ட தலைவர் அன்பிற்குரிய சந்திரமோகன் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், அனைத்து பிரிவு மகிழா காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ், மீனவர் காங்கிரஸ், மாணவர் காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து பிரிவு தலைவர் மற்றும் தலைவி நிர்வாகிகளே, மேடையில் வீற்றுள்ள அனைத்து சிறப்பு விருந்தினர்களே, அனைவருக்கும் எனது நன்றி கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தம்பி, அன்பு தம்பி ரஞ்சித் அவர்கள் இன்னைக்கு புதுச்சேரியிலும் சரி காரைக்காலும் சரி எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் நம்முடைய அண்ணன் முன்னாள் அமைச்சர் அண்ணன் கமலக்கண்ணன் அவர்கள் சொன்ன மாதிரி மிகுந்த அதாவது ஒரு ஈடுபாடோடு செய்வார். எதையும் சும்மா கடமைக்கு செய்ய மாட்டார், ஈடுபாடோடு செய்யக்கூடிய ஒரு தலைவர், ஒரு எழுச்சி மிக்க ஒரு வருங்கால தலைவராக உருவாக்கி கொண்டிருக்கிறவர். அதாவது இன்னைக்கு பார்த்தோம்னா காரைக்கால்ல எல்லா எதிர்கட்சிகளுக்குமே ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கி கொண்டிருக்கிற ஒரு வருங்காலம். அவருடைய பிறந்த நாள்ல இன்னும் அவர் பல பதவிகள் பெற வேண்டும், பல விதமான நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும். அவருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் இந்த நேரத்தில் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இன்னைக்கு நடக்கிற விஷயம் நமக்கு எல்லாம் தெரியும். நம்முடைய முன்னாள் அமைச்சர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம காங்கிரஸ் ஆட்சி இருந்த போது இருந்த பொதுவான தன்மை இப்ப கிடையாது. மதவாதத்தையும் இனவாதத்தையும் தூண்டி இன்னைக்கு நம்ம எல்லாம் பிரிச்சாளர் வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒழிக்கணும்னா நம்முடைய காங்கிரஸ் ஆட்சி வருகிற 26 தேர்தலில் நம்ம வெற்றி பெறக்கூடிய ஒரு விழாவா இது வந்து இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிகுந்த ஒரு எழுச்சிமிக்க ஒரு, அதாவது அவங்க எல்லா விதமான தடையும் ஏற்படுத்துவாங்க. இன்னைக்கு இருக்கிற இந்த ஆட்சியில எல்லா தடையும் ஏற்படுத்துவாங்க. எல்லாத்தையும் மீறி நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் வருங்கால பாரத பிரதமர் அவருடைய வழிகாட்டுதல் படி நாம இன்னைக்கு நம்ம அதாவது இந்த இப்ப ஓட்டு திருட்டுலாம் நிறைய நடந்திருக்குது. நாம தான் ஆட்சி அமைச்சிருக்கணும், அவர் தான் பிரதமர் ஆகியிருக்கணும். ஆனா ஓட்டு திருட்டை பண்ணி 80 தொகுதியில, அதாவது 80 எம்பி தொகுதியில அதாவது திருட்டு ஓட்டை வாங்கி ஜெயிச்சிருக்கிறாங்க. இல்லைன்னா நம்ம இந்த கருத்து கணிப்பெல்லாம் இன்னைக்கு பொய்யா இருக்காது. வரும் தேர்தல் கண்டிப்பா சென்ட்ரல்லையும் சரி, நம்ம ஸ்டேட் புதுச்சேரியிலும் சரி, கண்டிப்பா நம்மளுடைய ஆட்சி தான். அதுக்கான ஒரு உறுதியை நம்ம இந்த பிறந்த நாள்ல ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய தம்பி ரஞ்சித் அவர்களுக்கு அனைவரோட ஒத்துழைப்பும் தர வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி.
வாழ்த்துரை வழங்கிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய சட்டமன்ற குழுவினுடைய தலைவர் அண்ணன் வைத்தியநாதன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு.